ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு பர்த்ட் சேனல் நீங்கள் வந்து வேறு வந்து உடனே நல்லா இருக்கட்டும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை ஒன்று இன்றைக்கி வந்து நம்ம பூ ரேட்டை ரேட்டெல்லாம் பார்த்து வாங்க காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ பூண்டு வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒன் ட்வெண்ட்டி ருபீஸ்க்கும் நாட்டுப்பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ருபீஸ்க்கும் பூண்டு வந்து ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி டூ வந்து இன்றைக்கி காஞ்சிபுரத்தில் ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்